கன்னிராசி அன்பர்களுக்கு உண்டான குரு சுக்கிர சேர்க்கை. உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல குரு சுக்கிரன் சேர்ந்து என்னென்ன யோகத்தை கொடுக்க போகுதுன்னு பார்ப்போம். நல்லா கவனிக்கணும். குரு உங்கள் ராசிக்கு 7ஆம் அதிபதி, 4ஆம் அதிபதி, சுக்கிரன் 2 மற்றும் 9. பணம் தனம் கொடுக்கக்கூடிய 2 பேர் நல்ல ஸ்தானத்தில் இணையும் பொழுது என்னென்ன அதிசயம். ராசிக்கு 2 மற்றும் 7ஆம் அதிபதி 10இல் தொடர்பு கொள்கிறது. முதல்ல உங்களுக்கு தொழில் சம்மந்தமாக, அதாவது பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட அமோகமாக இருக்கிற காலகட்டம். பிஸ்னஸை தான் பார்த்திங்கன்னா சில மாதங்களாக எதுக்கு எடுத்தால் எனக்கு மட்டும் ஏன் தொந்தரவு, ஏன் இப்படி நடக்குதுன்னு பல இன்னல்கள் நடந்தது யாருக்குன்னா இந்த ராசிக்காரங்களுக்கு தான். இப்போ தான் ஒரு விடிவு தான். குரு சம்மந்தப்பட்டு இருந்தால் கூட 6ஆம் இட்ட குரு பார்க்கறனால அவங்க கேட்டால் கொடுப்பாங்க. சனி சம்மந்தப்பட்டும் இல்லை, அதனால் வந்து கவனமாக இருக்கணும். இதே வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலைக்கு முயற்சி பண்ணுறேன், வெளியூர் சம்மந்தப்பட்டது, வெளி மாநிலங்கள்னால் அவங்களுக்கு நல்லாயிருக்கு. அப்போ உள்ளூரில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன் அந்நிய கிரகங்க ராகு சனி இதெல்லாம் அந்நிய கிரகம், அதனால தான் இந்த பலாபலன் மாறுது. இதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த வேலை சம்மந்தப்பட்ட ஒரு சில பாயிண்ட் இருக்குது. வேலையில் பார்த்தீங்கன்னா, சார் இப்போ வேலையை விட்டுட்டு வேறு பக்கம் மாறலாமா? இப்போ அது காலகட்டம் அல்ல. வேலையில் கொஞ்ச நாள் சஸ்டெயின் பண்ணுங்கள். வேலையை மாறுவதற்கான காலகட்டம் இது அல்ல. ஆல்ரெடி புது வேலைகள், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், அது வேணால் சொல்லலாம். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலை மாறணும்னா இதற்கு முன்னாடி பண்ண என்ன துறையோ அந்த துறைக்கு போகணும், அல்ல அது எந்த கம்பெனியில் வேலை செஞ்சு அந்த கம்பெனிக்கு போகணும். Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கன்னிராசி அன்பர்களுக்கு உண்டான குரு சுக்கிர சேர்க்கை. உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல குரு சுக்கிரன் சேர்ந்து என்னென்ன யோகத்தை கொடுக்க போகுதுன்னு பார்ப்போம். நல்லா கவனிக்கணும். குரு உங்கள் ராசிக்கு 7ஆம் அதிபதி, 4ஆம் அதிபதி, சுக்கிரன் 2 மற்றும் 9. பணம் தனம் கொடுக்கக்கூடிய 2 பேர் நல்ல ஸ்தானத்தில் இணையும் பொழுது என்னென்ன அதிசயத்தை செய்கிறாங்கன்னு பார்ப்போம். இப்போ கண்டகச்சனி இருக்கா இல்லையானே மறந்துடுங்க, அந்த அளவுக்கு இருக்குது. அதோட பலாபலான்னு பார்ப்போமே. ரைட், முதல்ல அனைவருக்கும் வணக்கம். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு விஷயம், உங்கள் ராசிக்கு 2 மற்றும் 7ஆம் அதிபதி 10இல் தொடர்பு கொள்கிறது. முதல்ல உங்களுக்கு தொழில் சம்மந்தமாக, அதாவது பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட அமோகமாக இருக்கிற காலகட்டம். பிஸ்னஸை தான் பார்த்திங்கன்னா சில மாதங்களாக எதுக்கு எடுத்தால் எனக்கு மட்டும் ஏன் தொந்தரவு, ஏன் இப்படி நடக்குதுன்னு பல இன்னல்கள் நடந்தது யாருக்குன்னா இந்த ராசிக்காரங்களுக்கு தான். இப்போ தான் ஒரு விடிவு காலம் வருது. சரி, நமக்கு ஒரு புரிதல் ஏற்பட்டு டக்கு டக்கு டக்குன்னு டெவலப் ஆகிற மாதிரி வருதுங்க. ஏன்னா 2 7 தொடர்பு வந்துட்டாலே பண வருவாய் வருகிற காலகட்டங்கள், வரவேண்டிய பணங்கள் வந்துடும். பிஸ்னஸ்க்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. உங்களுக்கு இப்போ தான் கூட்டு, பொதுவாக உங்கள் ராசிக்கு கூட்டு ரெஃபரன்ஸ் கிடையாது, ஜாதகம்லாம் பார்த்து தான் கம்பேர் பண்ணணும். டெம்பரவரியாக பார்த்தீங்கன்னா கூட்டு மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு பொருளாதார உதவி கிடைக்கும். இப்போ மைண்ட் ரீதியாக பார்த்தீங்கன்னா கடை, வண்டி, வாகனம் இதெல்லாம் பிஸ்னஸுக்கு எப்படி டெவலப் பண்ணலாங்கிறக்கூடிய சிந்தனைகள் வரும். அது சக்ஸஸும் ஆகும். அதுதான் இது. அதோட அந்த கன்னிராசிக்கு ஃபஸ்ட்டு கடன் அடைக்கிறதுல மிகப்பெரிய குறிக்கோளாக இருக்கும். நிறைய பேர் கடன் பட்டான் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் சொல்கிற மாதிரி இந்த கடனுக்காக பட்ட பாடு இருக்கே, ரெஸ்பெக்ட் இல்லாமல் அவமானப்பட்டதில்லை, கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. இப்போ என்ன நடக்க போகுதுன்னா, நாலாம் வீட்டை குரு மற்றும் சுக்கிரன் ரெண்டு கிரகங்கள் சேர்ந்து பார்க்கும் பொழுது கடனை அடைக்க வழி பிறக்கக்கூடிய காலகட்டங்கள். இந்த நேரத்தில் ஆறாம் வீட்டை வேறு பார்க்குது. ஆறாம் வீட்டை பார்க்கறனால வச்சுன்னா ஆறாம் இடம் தான் கடன், ருணரோக சத்துரும்பாங்க. இப்போ கடன் அடைக்கக்கூடியது ஒரு நிறைய பேர் இடத்த விற்று வண்டியை விற்று கடன் அடைச்சிருப்பாங்க. ஃபஸ்ட்டு கடன்லேருந்து மீண்டு வந்துட்டாலே பெரிய விஷயம். இப்போ அடைச்சி இப்போ தான் வந்திருப்பாங்க. இப்போ மைண்டில் வரும், ஒரு லோன் வாங்கி ஒரு வீடு கட்டிடலாமா, இல்லை வீடு சம்மந்தப்பட்ட சிந்தனை நிறைய. ஃபஸ்ட்டு பெரிய கடன் இருந்தால் கடன் அடைச்சிருங்க. இப்போ லோன் சம்மந்தப்பட்டது கண்ட்ரோலில் இருந்தால் கட்ட முடியும் நம்பிக்கை இருந்து கான்ஃபிடென்ட் இருந்தால் மட்டும் வீடுக்கு போங்க. இந்த ரெண்டுமே பேரல் நடந்துகிட்ருக்கும். ஆனால் இதுக்குண்டான அசட்டுக்கு உண்டான காலகட்டமாக தான் இருக்குது. பார்க்கலாம். மாணவர்களுக்கு தான் கோல்டன் டைம். மாணவர்கள் பார்த்திங்கன்னா அந்த வயது உடையவங்க படிப்பு ரீதியாக பெரிய பெரிய பொசிஷனுக்கு போகக்கூடிய காலகட்டம் உண்டு. படித்து முடிச்சோன்னே வேலை கிடைக்கக்கூடியது. அந்த எதிர்பார்த்த நல்ல காலேஜஸ்லாம் பொதுவாகவே நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா கிடைக்கக்கூடிய காலகட்டம் வேறு. அதை விட படிக்கும் இடத்துல அங்கீகாரம் உண்டு, ஒரு கம்ஃபர்டபுள் ஜோன் கிடைக்கும். இப்போ தான் பார்த்திங்கன்னா மனசுக்கு பிடித்த சப்ஜெக்ட், பிடிச்ச சூழ்நிலை, இந்த என்வாயன்மெண்ட் இதெல்லாம் அமைஞ்சிரும். இப்போ கல்வியில் நிறைய பேர் இருக்கு. வேறு வெளிநாடு வேறு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்லபடியாக இருக்கக்கூடியது. சரி, இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் கவர்மெண்ட் ரிலேட்டடாக ஏதாவது எழுதணும்னா இப்போ ட்ரை பண்ணலாம். இப்போ இதே எக்ஸாம் வந்தால் அதுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள், சூப்பராக வரும். இந்த மாணவர்களாக இருக்கக்கூடிய அனைவருக்கும் நல்ல ஒரு காலகட்டம் பிறந்தாச்சுன்னு சொல்லலாம். வேலை, உங்கள் ராசிக்கு ஆறாம் அதிபதி ஏழில் நின்று வக்ரம் பெற்று ஆறாம் இடத்துக்கு வருது. இப்போ வேலை செய்கிற இடத்துல பார்த்திங்கன்னா இப்போ என்ன நடக்குன்னா, ஒரு விஷயம் ஆல்ரெடி செஞ்ச விஷயம் திருப்பி ரிப்பீட் ஆகிற மாதிரி இருக்குது. பிஸ்னஸுக்கு நம்ம டக்கு டக்குன்னு எல்லாமே க்ளீனாக சொன்னோம். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது அது வேறு. வேலைங்கிறது ஆறாம் பாவத்தை குறிக்கும். ஆறாம் பாவம் ரீதியாக வேலை சம்மந்தப்பட்ட இடத்துல ஒரு சில விஷயங்கள் திரும்ப செய்ய வேண்டிய காலகட்டமாக இருக்கும். பட் உங்களுக்கு ஆல்ரெடி அது நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். இன்னொன்று படிக்கிற யோகம் வந்திருக்குங்க. புதுசாக இப்போ தான் கற்றுக்கிறது, ட்ரைனிங் எடுக்கிறது, வேறு ஆட்கள்கிட்ட பார்த்து மீட் பண்ணுறது. இப்போ ஆல்ரெடி பண்ண மாதிரியே இன்னொரு ப்ராஜெக்ட் இன்னொரு ஒர்க் வரும். இப்போ தான் பண்ணால் திருப்பி பண்ணுற மாதிரி இருக்குது. பட் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். இதில் உங்களுக்கு லேர்னிங் ப்ராசஸ் ஆல்ரெடி தெரிஞ்சதுனால ஈஸியாக பண்ணிக்கலாம். ஆனால் என்னென்னா, ஒரு பணம் ரீதியாக வருவாய் ரீதியாக கொஞ்சம் கேட்டு தான் வாங்கணும். ஒருத்தர் சார் சம்பளம் கம்மியாக இருக்குது பத்தலைன்னா இந்த நேரத்தில் நம்ம கேட்டால் தான் கிடைக்கும். ஆட்டோமேட்டிக்காக கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இல்லை. ஏன்னா இது என்னதான் குரு சம்மந்தப்பட்டு இருந்தால் கூட ஆறாம் வீட்டை குரு பார்க்கறனால அவங்க கேட்டால் கொடுப்பாங்க. சனி சம்மந்தப்பட்டும் இல்லை, அதனால் அது கவனமாக இருக்கணும். இதே வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலைக்கு முயற்சி பண்ணுறேன், வெளியூர் சம்மந்தப்பட்டது, வெளி மாநிலங்கள்னால் அவங்களுக்கு நல்லாயிருக்கு. அப்போ உள்ளூரில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன் அந்நிய கிரகங்க ராகு சனி இதெல்லாம் அந்நிய கிரகம், அதனால தான் இந்த பலாபலன் மாறுது. இதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சரி, திருமணம் இருக்கா இல்லையா? உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதி ரெண்டாம் இடத்தோட சேர்ந்தாச்சு. அப்போ நிறைய பேர்த்து பார்த்திங்கன்னா திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் பேசலாம். திருமண வரன்கள் வருகிற காலகட்டமாக உண்டு. பொதுவாகவே 7ல் சனி வந்துட்டாலே, சந்திரனுக்கு 7 சனி வந்தாலே தாமதம் நினச்சிக்கிறாங்களே தவிர தடை கிடையாது. ஃபஸ்ட்டு அது கொஞ்சம் கொஞ்சம் பேச்சுவார்த்தைகள் பேசி முடிவு பண்ண வேண்டிய இருக்கும். ஆனால் தடையின் காரணத்துக்கும் எடுக்க வேண்டாம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஏழரை சனி திருமணம் வேண்டாம், கண்டக சனி வேண்டாம், அஷ்டம சனி, இப்படியே பார்த்தீங்கனாலே கிட்டத்தட்ட எப்போ தான் கல்யாணம் பண்ணுறது? அது அர்த்தாஷ்ட சனி சேர்த்துட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 18 வருஷம் கல்யாணம் பண்ண முடியாது. அப்படி அந்த மற்ற அம்சங்கள் இருக்குது. ஏழரை சனியை கல்யாணம் பண்ணவங்களாம் உண்டு. அதனால் திருமண யோகம் நல்லபடியாக இருக்குது. திருமண பேச்சுவார்த்தையில் பேசுங்க. இது என்னென்னா ஆல்ரெடி தெரிஞ்ச வரனாக இருக்கும். அங்கே இப்போ எடுத்தீங்கன்னா இன்னும் ஒரு 4-5 மாதம்னா ஆல்ரெடி பார்த்த வரனே தான் திருப்பி ஆகும். நான் நிறைய வீடியோஸ் இதே வார்த்தை சொல்லிட்டு வரேன். ஏன்னா இப்போ அப்படி தான் இருக்குது. சரி, இப்போ முக்கியமான ஒரு விஷயம் இதில் ஹெல்த் வைஸில் கன்னிராசிக்காரங்க பார்த்திங்கன்னா இப்போ தான் இந்த கழுத்து சம்மந்தப்பட்ட விஷயம். ஃபஸ்ட்டு கழுத்து, முதுகு, இதில் கொஞ்சம் பெயின் வர காலகட்டமாக இருக்குது. நிறைய பேர் காது வலிங்க, காது வலி, கண்ணு வலிங்கிறாங்க. எல்லா கிரகமும் நல்லதாக கொடுத்தா கூட குரு சுக்கிரன் ஒருத்தர் தேவகுரு, ஒரு அசுரகுருங்க, தன் வேலையை செஞ்சு தான் ஆவாங்க. இன்னொருத்தர் பார்த்திங்கன்னா இந்த மூட்டு சம்மந்தப்பட்டதில் அதுலேயும் கொஞ்சம் பிரச்சனை, கழுத்து, மூட்டு, அப்புறம் போன் டென்சிட்டின்னு எடுத்துக்கங்களேன். இந்த விஷயத்தை கொஞ்சம் கவனமாக இருங்க. இது மட்டும் சரி. இன்னொரு விஷயம் வர, அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இப்போ இந்த வேலை சம்மந்தப்பட்ட ஒரு சில பாயிண்ட் இருக்குது. வேலையில் பார்த்திங்கன்னா, சார் இப்போ வேலையை விட்டுட்டு வேறு பக்கம் மாறலாமா? இப்போ அது காலகட்டம் அல்ல. வேலையில் கொஞ்ச நாள் சஸ்டெயின் பண்ணுங்கள். வேலையை மாறுவதற்கான காலகட்டம் இது அல்ல. ஆல்ரெடி புது வேலைகள், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், அது வேணால் சொல்லலாம். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலை மாறணும்னா இதற்கு முன்னாடி பண்ண என்ன துறையோ அந்த துறைக்கு போகணும், அல்ல அது எந்த கம்பெனியில் வேலை செஞ்சு அந்த கம்பெனிக்கு போகணும். அப்போ முன்னாடி செய்த கம்பெனியை பேஸ் பண்ணி தான் நீங்கள் போக வேண்டிய காலகட்டமே தவிர புதிதாக போக வேண்டிய காலகட்டம் அல்ல. புதுசாக ட்ரை பண்ணுறேன், வேலையை விட்டுட்டு ட்ரை பண்ணுறேங்கிறது காலகட்டம் அல்ல. பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தை திடீர்னு பேச ஆரம்பிச்சுடுவாங்க. ஏன்னா 8ஆம் அதிபதி இப்போ தான் உங்கள் ராசிக்கு வரார். பூர்வீகம், பூர்வீகம் சம்மந்தப்பட்டது. இப்போ தான் ரொம்ப நாளாக ஒரு வம்பு வழக்குகள், ஒரு சின்ன ஒரு ப்ராப்ளம் இருக்கிறவங்களாம் இப்போ காம்ப்ரமைஸ் ஆகக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இப்போ பொருளாதார ரீதியாக உண்டு, வீடு, இடம், சொத்து ரீதியாக உண்டு, லோன் சம்மந்தப்பட்டது பாருங்கள். பிஸ்னஸ் சூப்பர், வேலையில் கவனம். சொந்த பந்த உறவுகள் ரீதியாக எப்படி நீடிக்கும்? உறவுகள் பார்த்திங்கன்னா இப்போ தான் புதுப்பிக்கிற நேரம். ரொம்ப நாள் டச் இல்லாமல் இருக்கும். அதெல்லாம் இப்போ தான் பேச்சு இது பண்ணக்கூடியது. பொதுவாகவே கன்னிராசி பார்த்திங்கன்னா ஒரு ப்ராஃபிட் இல்லாத இடத்துல ரொம்ப நேரம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் கன்னிராசிக்கு 11ஆம் அதிபதியே பார்த்திங்கன்னா லாபாதிபதியான சனி சந்திரன் தான். அப்போ ஒன்று லாபம் இருக்கணும், இல்லை ஹாப்பியாக இருக்கணும், இல்லை நீங்கள் மனதார தெரிந்து விட்டு கொடுக்குற மாதிரி இருக்கணும். ஏமாத்துற உணர்வு வந்தால் அந்த இடத்துல இருக்க வேண்டிய காலகட்டம் அல்ல அது இப்போ தற்காலிகமாக. ஆக இப்போ ஒரு பெட் அனிமல்ஸ் சம்மந்தப்பட்டது, ஒரு பெட் அனிமல் சம்மந்தப்பட்டது, விவசாயம் சம்மந்தப்பட்டது, இது மாதிரிலாம் சிந்தனைகள் வரும். அதையும் நிறைய பேர்த்துக்கு அந்த துறைகள் உண்டு. இப்போ கவர்மெண்ட் எம்ப்ளாய்க்கு சூப்பராக இருக்குது.
ஸ்பேர் பார்ட் சேல்ஸ் சம்மந்தப்பட்டவங்க நல்லாயிருக்கு. கணக்கு வழக்குகள், ஆடிட்டிங், மீடியா துறைகளுக்கு சூப்பராக இருக்குது. இந்த மீடியா ஃபீல்டு தான் இப்போ தான் பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு டெவலப் ஆகிட்டு வருது. பொதுவாகவே கன்னிக்கும் மீடியாவுக்கும் ஒரு சம்மந்தம் வந்துடும், ஏதோ ஒரு வகையில் அந்த ஃபீல்டு சம்மந்தம் வந்துடும். ஆக மொத்தம் இது ஒரு வளர்ச்சியான காலகட்டமாக வந்து கொண்டிருக்கிறது. சரி, இப்போ குழந்தைகள் சம்மந்தப்பட்ட பார்ப்போம். இந்த ராசிக்காரும் குழந்தைகள் 5ஆம் அதிபதி 7இல் இருக்குது. இந்த குழந்தை சம்மந்தப்பட்டது. இப்போ தான் பார்த்தீங்கன்னா குழந்தைக்காக ஏதோ ஒன்று செஞ்சு வைக்கணும், குழந்தைக்கு பண்ணணும். ஆனால் உங்கள் லைஃப்பில் ஒரு பயம் வந்துருச்சே, குழந்தைக்கு பண்ணணும்னு தோணும். இப்போ திருமணம் சம்மந்தப்பட்டதுல ஒரு பாயிண்ட்டு, திருமணம் பார்க்கும்போது நட்சத்திர பொருத்தம், கிரக பொருத்தம் பார்த்தா கூட முகூர்த்த நாள் ரொம்ப முக்கியமாக குறிச்சிக்காங்க. நிறைய பேர் விருப்ப திருமணம்லாம் வருகிற காலகட்டங்கள். அப்போ திருமணத்துக்கும் குழந்தைக்கும் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுங்க. ரைட், அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.